எல்லாருக்கும் தெரிஞ்ச வேப்ப மரத்தை பற்றி தான் பேச போகிறோம்.
Annai herbals and food channel உங்களுக்கு வரவேற்கிறேன். வணக்கம், நான் உங்கள் ரங்கராஜன். தம்பி வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாப்புல, காயகல்ப மூலிகைனா என்னென்ன, அது எங்கண்ணா கிடைக்கும் அப்படின்னு கேட்டாங்க. காயகல்ப மூலிகைன்றது ஏதோ ஏழு மலை தாண்டியோ கடல் தாண்டியோ இல்லை பெரு அடர்ந்த காட்டுக்குள்ளேயோ ரொம்ப கஷ்டமான இடத்துலையோ எல்லாம் கிடையாதுங்க. நம்ம வாழ்கிற நம்மளை சுற்றி இருக்கிற பகுதியிலே காயகல்ப மூலிகை இருக்குது. இப்பட்ட காயகல்ப மூலிகையை தான் இப்போ பற்றி பேச போகிறோம். முதல்ல மூணு மூலிகை. ஏன்னா பல லட்சம் ஆண்டுகளாக மனிதன் வந்து தன் மனித உடலை காப்பாற்றிக்கிறதுக்காக அவன் பயன்படுத்திய மூலிகை பொருட்கள் எல்லாம் அவனை சுற்றி தான் இருக்கும். காட்டுலேயோ எங்கேயோ மனிதன் வந்து வாசம் செய்யாத இடத்துல இருக்காது. பழங்கள் சாப்பிட்டுட்டு வவ்வாலோ குருவிகளோ அந்த மாதிரி விதை போடுறது காட்டில் முளைக்கும், காட்டில் வாழ்கிற இடத்துல முளைக்கும். ஆனால் மனிதன் பயன்படுத்துகிற முக்கியமான மூலிகை எல்லாமே மனிதனை சுற்றி தான் இருக்கும். அதில் வந்து மூணு முக்கியமான மரம் என்னென்னா ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம். இன்றைக்கி வந்து மூணு மரத்தில் வந்து வேப்ப மரத்தை பற்றி பேச போகிறோம். ஆலமரம், அரச மரம் வந்து ஆண்மை குறைவை சரி பண்ணணும். ஆண்களுக்கு வந்து அந்த விதை, அது பட்டை, அதோட கொழுந்து எல்லாமே வந்து ஆண்மை குறைவை சரி பண்ணுற விஷயம். ஆண்மை பலப்படும், உடலை பலமாக்குற விஷயம் வந்து ஆலமரத்து அரச மரத்தில் உண்டுங்க. பெண்களுக்கு ஆண்களுக்கு ரெண்டு பேருக்கும் சேர்ந்தது வந்து வேப்ப மரம். பெண்களோட கர்ப்பப்பை கட்டி கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, குடலில் வர புண்ணு, இதெல்லாம் ஆற்றக்கூடிய தன்மை வேப்ப மரத்துக்கு உண்டு. பெண்களுக்கு உகந்தது வேப்ப மரம். இன்னொரு விஷயம், வேப்ப மரத்தை பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது வந்து சொறி சிரங்கு சரி பண்ணும், அம்மை நோய்க்கு பயன்படுத்துவாங்க, முகப்பருவுக்கு பயன்படுத்துவாங்க, கட்டி உடையிறதுக்கு பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு இந்த ஜுரம் வந்தால் அப்படி வேப்பிலை அடிச்சு ஓட்டுவாங்க. இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு வந்து வேப்ப மரம் பயன்படும், வேப்ப எண்ணெய் பயன்படும். இதை காயகல்ப மரம் எப்படின்னு சொல்ல வரேன்னா, இது பெரிய வியாதி ஒன்று சரி பண்ணுறதுக்கு ஒரு அற்புதமான மருந்து. ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு மேலே இருக்கிற மரமாக இருக்கணும், ஒரு நூறு வருஷம் மரமாக இருந்தால் நல்லது. அந்த பழுத்து விழுது இல்லைங்களா, பழுப்பு இலை, இதோட பச்சை இலை, இதோட ஈர்க்கு, இதோட கிளையில் வர பட்டை, இதோட வேர்பட்டை, இந்த அஞ்சு விஷயத்தையும் தனித்தனியாக காய வச்சு இடித்து பொடி பண்ணி சம அளவு எடை போட்டு சேர்த்து அதுலேருந்து ஒரு சிட்டிக்கு சிட்டிக்கு டெய்லி சுடுதண்ணில் சாப்பிட்டு வந்தோம்னா வெண்குஷ்டம், கருங்குஷ்டம், குஷ்டம் சரியாகுங்க, கண்டிப்பாக சரியாகும். சர்க்கரை வியாதி, குடலில் இருக்கிற புண், சருமத்தில் ஏற்படுற அனைத்து சொறி சிரங்கு, இது சம்மந்தப்பட்ட வியாதி, ரத்த குறைபாடு இருக்கிறது, ரத்த உற்பத்தி ஆகிறதுக்கு உண்டான குடலை தயார் பண்ணுற வேலையும் பார்க்குதுங்க. இது காயகல்ப மூலிகையில் ஒன்று. தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உடம்பு வந்து வஜ்ரகாயமாக மாறும், உடம்பு வலுப்பெறும். அப்பேற்பட்ட காயகல்ப மூலிகையில் நம்மளுக்கு இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து வேப்ப மரம் நம்ம பக்கத்துலேயே இருக்குது. நம்மளை சுற்றி இருக்கிற பொருளே இந்த வேப்ப மரம் வந்து ஒரு காயகல்ப மூலிகை தான். காயகல்பத்தை தேடி எங்கேயும் போவேன்னா வேப்ப மரத்தை சரியாக பயன்படுத்தினீங்கன்னா அதுவே ஒரு காயகல்பம் தான். உங்கள் உடலே நூறு வருடம் தாண்டியும் வாழ வைக்கக்கூடிய சக்தி வந்து வேப்ப மரத்துக்கு உண்டு. வேப்ப மரத்தை பயன்படுத்துங்க. அடுத்து ஒரு காயகல்ப மூலிகையோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ரங்கராஜன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.